தேனியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாளுக்கு திருமஞ்சன அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. நூத்தி எட்டு இளநீர் கொண்டு நடைபெற்ற சிறப்பு அபிஷேகத்தை பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசித்து சென்றனர். தேனி அருகே அல்லி நகரத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் இன்று விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முன்னிட்டு பெருமாளுக்கு திருமஞ்சன அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், பன்னீர் மற்றும் நூத்தி எட்டு இளநீர் சிறப்பு திருமஞ்சன அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் பெருமாளுக்கு ஊற்றப்பட்டு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கூடியிருந்த பக்தர்கள் மீது கலச நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் அமர்ந்திருக்கும் மூலவர் வரதராஜ பெருமாளுக்கும் வஸ்திரம் கட்டி வண்ண மலர் மாலைகளாலும் துளசி மாலைகளாலும் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தந்தார். தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்த வரதராஜ பெருமாளுக்கு தூபம் காட்டப்பட்டு சோடச உபச்சாரம் நடத்தி தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு வரதராஜ பெருமாளுக்கு நடைபெற்ற சிறப்பு திருமஞ்சன அபிஷேகத்தை கண்டு தரிசித்து சென்றனர்.
கோவலதம் பொற்கொடியே தகவல் புறமையிலே போதலாய்.